Courtallam ரசாயன கலர் கலர் அல்வா விற்பனை ஜோர். பட்டாக்கத்தியை சுழற்றி அல்வாவை வெட்டி எடுக்கும் மேஜிக். பீம புஷ்டி அல்வா என போலி ரசாயன கலர் அல்வா விற்பனை. ஒரு துண்டு சாப்பிட்டால் போதும் நாள் முழுவதும் பசிக்காது. மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை. Tenkasi மாவட்டம் குற்றாலம் வழியாக செல்லும் ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் குற்றால அருவிகளில் புனித நீராடி குற்றாலநாதரை தரிசித்த பின்னர் செல்கின்றனர். அதேபோல் ஐயப்பன் கோயிலுக்கு சென்றுவிட்டு திரும்பும் ஐயப்ப பக்தர்களும் குற்றாலத்தில் நீராடிவிட்டு திரும்புகின்றனர். குற்றாலம் வரும் ஐயப்ப பக்தர்கள் குற்றாலநாதர் கோயில் எதிரே உள்ள பஜாரில் சிப்ஸ் மற்றும் அல்வா கடைகளில் தின்பண்டங்களை வாங்கிச் செல்கின்றனர். இந்த கடைகளில் பத்துக்கும் மேற்பட்ட கலர்களில் ரகரகமாக அல்வா வகைகள் விற்பனை செய்கின்றனர். சிப்ஸ் அல்வா கடைகளில் தரம் இல்லாத பொருட்களை விற்பனை செய்வதாக கலெக்டர் கமல் கிஷோருக்கு புகார் வந்தது. தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட அலுவலர் புஷ்பராஜ் தலைமையில் அலுவலர்கள் முகமது முகப்பிரபீன், வெங்கடேஷ் ஆகியோர் கொண்ட சிறப்பு குழு அல்வா கடைகளில் அதிரடி ரெய்டில் ஈடுபட்டனர். அல்வா சிப்ஸ் தயாரிப்பு தரமான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறதா, பேக்கிங் கவர்களில் உற்பத்தி செய்யும் நாள், காலாவதியாகும் நாள் உள்ளிட்ட விவரங்கள் உள்ளதா என ஆய்வு செய்தனர். சில அல்வா கடைகளில் கலர் கலர் அல்வா விற்கப்பட்டன. அல்வாவில் சேர்க்கப்படும் கலர் ரசாயனம் வயிற்று உபாதைகளை ஏற்படுத்தும். ஒரு துண்டு அல்வா சாப்பிட்டால் போதும் நாள் முழுவதும் பசிக்காது. ஒரு சில கடைகளில் நேந்திரம் சிப்ஸ் தயாரிக்க பயன்படுத்தப்படும் எண்ணெய் குருடாயில் மற்றும் பெட்ரோலிய கழிவில் இருந்து தயாரிக்கப்படும் எண்ணெயாக இருக்கலாம் என உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். அவற்றின் மாதிரிகளை பரிசோதனைக்காக சேகரித்துச் சென்றனர். ஆய்வின் முடிவில் தரமான உணவுப் பொருள் இல்லை என தெரிய வந்தால் சம்பந்தப்பட்ட கடைகள் சீல் வைக்கப்படும். சம்பந்தப்பட்டவர் மீது உணவு பாதுகாப்புத்துறை சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர்.